அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, ஜனவரி மாதம் ஆறாம் தேதி, விசுவாவசு வருடம், தமிழ் மாதம் மார்கழி இருபத்தி இரண்டாம் நாள், இன்று செவ்வாய்க்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் அவையறிதல், குறள் எழுநூற்றி பதினைந்து. நன்றென்றவற்றுள்ளும் நன்றே முதுவருள் முந்து கிளவாச் செறிவு. தெளிவுரை: அறிவு நிறைந்தவரிடையே முந்திச் சென்று பேசாத அடக்கம் ஒருவனுக்கு நன்மை என்று சொல்லப்பட்ட யாவற்றிலும் நல்லது. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மிதுனத்தில் குரு வக்ரமாக, சிம்மத்தில் கேது, அதோடு கூட சந்திரன் விளிம்பாக, தனுசில் செவ்வாய், சூரியன், சுக்கிரன், புதன், கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில் விளிம்பாக. தனுசில் செவ்வாய், சூரியன், சுக்கிரனுடன் இருக்கும் புதன் மிதுனத்தில் வக்ரமாக இருக்கும் குருவோடு பரிவர்த்தனை. கிரகநிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று புதியதாக தொழில் துவங்கும் வாய்ப்புகள் வந்து சேரும். கட்டிடப்பணி, உணவுத் தொழில், டெய்லர் தொழில் இப்படியாக சிலர் ஆரம்பிப்பீர்கள். ஏற்கனவே செய்து வரும் தொழிலில் வளர்ச்சி கொண்டு வரும் பொருட்டு சில முன்னேற்றங்கள் செய்வீர்கள் இன்று. நிதி சார்ந்த பணிகள் செய்பவர்களுக்கு இன்று வருமானம் நன்றாக இருக்கும். இன்று விரக்தி, எரிச்சல், சலிப்பை கொடுக்கும். ஆனாலும் நண்பர்கள் ஆதரவு கிடைக்கும் இன்று. நீங்கள் விண்ணப்பித்து இருந்த பொதுப்பணித்துறை கான்ட்ராக்ட் சாங்ஷன் ஆகி இன்று கைக்கு வரும். வீடு தொடர்பான கேள்விகள் எப்பொழுதும் இன்று நாள் முழுவதும் இருந்து கொண்டே இருக்கும். இன்று வீட்டை புதுப்பிக்க என்ன கலர் பெயிண்ட் வாங்கலாம் என்ற சிந்தனை வேறு. குடும்ப வாழ்க்கையில் அம்மா மற்றும் மாமியாரின் தலையீட்டால் நிம்மதி இழப்பு உண்டாகும். பயிற்சி அளிக்கும் குணம், எதற்கெடுத்தாலும் கருத்து கூறும் குணம், இப்படியாக இருக்கும் நீங்கள் இன்று தொழில் குறித்த ஆலோசனைகளை பிறருக்கு சொல்வீர்கள். சில பெண்கள் இன்று சுயநலவாதியாக அநேக இடங்களில் நடந்து கொள்ளக்கூடிய சூழல் ஏற்படும். அரசியல் ஆர்வம் கொண்ட நீங்கள் இன்று உங்களுடைய அரசியல் திறமையை காட்ட முற்படுவீர்கள். இன்று திரைத்துறை மீது நாட்டம் ஏற்படும் வாய்ப்புகளும் வரும். இன்று மனதிற்குள் எதையும் வைத்து கொள்ளாமல் வெளிப்படையாக பேசியும் விட்டு பிறகு மற்றவர்கள் ஏதாவது நினைத்து கொள்வார்களோ என்று அதையும் சமாளிக்க எதற்கு இந்த தேவையில்லாத வேலை நமக்கு, யாரோட விஷயத்திலும் தலையீடு செய்யாமல் இருக்க முயற்சி செய்வோம் என்று. கண்கள் பார்க்கின்ற அனைத்தின் மீதும் இன்று பெரிய பெரிய ஆசைகள் வரும். கையில் உள்ள பொருளை விட்டு தூரத்தில் உள்ள பொருள் மேல் ஆசைப்பட்டு என்ன பண்ண சொல்லுங்கள். இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் பெண்கள் சிறிது கவனம் கொள்ள வேண்டும். மாதவிடாய் கோளாறுகள் ஏற்படும்.
கண்களில் இன்று அடிக்கடி தண்ணீர் வரும், கண்கள் சிவந்து போகும். சிலருக்கு கண்களில் பூச்சி, முள், கெமிக்கல் இந்த மாதிரியாக இன்ஃபெக்ஷன் ஏற்படும், கவனம் இருக்க வேண்டும். இன்று நூலகம், பார்க், எலக்ட்ரிக் கடை, கல்வி நிலையம், வங்கி, கூட்டுறவு வங்கி, ராமர் கோயில், வணிக வளாகம், வீட்டு உபயோகப் பொருட்கள் கடை, கொரியர், நூலகம், பத்திரிகை அலுவலகம், பூங்கா இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று சுதாகரன், பாரதி ராஜா, தமிழரசி, சசிரேகா, முத்தரசன், முத்துசாமி, அருணாச்சலம், மனோகரன், அரவிந்த், சன்மதி, பானுச்சந்திரன், உஷாராணி இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் துவரை, பச்சை பயிறு, பாகற்காய், சுண்டைக்காய், வெள்ளை பூசணி, உருளைக்கிழங்கு, பீட்ரூட் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று மஞ்சள் மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.